Andal பரம்பொருளின் அவதாரமாக கருதப்படுகிறார். அவர் பிறந்த விதம் மிகவும் வியப்பூட்டுகிறது. பெரியாழ்வார் வில்லிபுத்தூர் ஆலயத்திற்கு பூ மாலைகள் செய்து பூஜை செய்யும் கடமையில் இருந்தார். ஒரு நாள் புதரில் குழந்தை உருவில் ஆண்டாள் கிடந்ததாக கூறப்படுகிறது. பெரியாழ்வார் அதை கடவுளின் பேரருளாக கருதி குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தார். பெரியாழ்வாரின் கையிலே வளர்ந்த ஆண்டாள் சிறுவயதிலிருந்தே விஷ்ணுவின் மீது தீரா பக்தி கொண்டார். இவர் நாராயணனை தனது கணவராக கருதி பெருமாளுடன் கல்யாணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழ்ந்தார். அன்றாடம் பெரியாழ்வார் கோவிலுக்கு செலுத்தும் மாலையை முதலில் ஆண்டாள் தனது உடலில் அணிந்து பின் கோவிலுக்கு கொடுத்தார். ஒரு நாள் பெரியாழ்வார் இதைக் கண்டார். இது தவறு என்று நினைத்து கோபம் கொண்டார். ஆனால் அதே இரவில் பெருமாள் கனவில் தோன்றி ஆண்டாள் அணிந்த மாலையே எனக்கு விருப்பமானது என்று கூறினார். இதன் மூலம் ஆண்டாள் சூடிக்கொடை நாச்சியார் என்ற பட்டத்தை பெற்றார். ஆண்டாள் திருப்பாவை எனும் முப்பது பாசுரங்களை பாடினார். இந்த முப்பது பாடல்களும் மார்கழி மாதத்தின் முப்பது நாட்களுக்கும் ஒப்பிடப்படுகின்றன. திருப்பாவை பாடல்களில் பகவானை வணங்குவதோடு சமூக நல்லொழுக்கத்தையும் தூண்டும் செய்தி கூறப்பட்டுள்ளது. ஆண்டாளின் திருப்பாவை நன்னாளின் சின்னமாக மாறியது. மார்கழி மாதம் வரும் பாவையை ஒவ்வொரு நாளும் பாடுவது புனிதமானதாக கருதப்படுகிறது. மார்கழி நீராடல் என்ற பெயரில் காலையில் சிறப்பு வழிபாடு, பஜனை, கோலம், நீராடல் போன்றவை நடக்கின்றன. முடிவில் பகவான் கிருபை பெற வல்லது பக்தி மட்டுமே என்பதை கூறுகிறது. திருப்பாவையில் ஆண்டாள் தனது தோழிகளுடன் பகவானை விழிப்பிக்கும் பாணியில் பாடல்கள் எழுதியுள்ளார். இந்த முப்பது பாசுரங்களும் திருமாலின் மகிமையை உணர்த்துவதோடு மனித வாழ்க்கைக்கு தேவையான அறநெறிகளையும் விளக்குகிறது. பக்தி வழியில் இறைவனை அடைவது அன்பு, பரிவு, தியாகம், கருணை ஆகியவற்றின் அடிப்படையில் இருப்பதாக திருப்பாவை கூறுகிறது. ஆண்டாள் தனக்கு திருமணமாக வேண்டும் என்ற விருப்பத்தை தனது தந்தைக்கு தெரிவித்தார். பெரியாழ்வார் இதை பெருமாளின் அவதாரமாக கருதி ஆண்டாளை ஸ்ரீரங்கம் அழைத்துச் சென்றார். ஸ்ரீரங்கம் கோவிலில் ரங்கநாதர் ஆண்டாளை திருமணம் செய்ய முன்வந்தார். ஆண்டாள் திருவடியில் இணைந்தார் என்று வரலாறு கூறுகிறது. இதனால் ஆண்டாளை விஷ்ணுவின் இணைத்தாயார் என வைணவ சமயத்தில் போற்றி வழிபடுகிறார்கள்.